இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, ஞானம் எல்லாம் ஆண்டவரிடமிருந்தே வருகின்றது. ஆண்டவர் ஒருவரே ஞானி ஆவார். அவரே ஞானத்தை படைத்தவர், அதனை கண்டு கணக்கிட்டவர், தம் வேலைப்பாடுகளை எல்லாம் அதனால் நிரப்பியவர். தம் ஈகைக்கு ஏற்ப எல்லா உயிர்களுக்கும் அவரே அதை கொடுத்துள்ளார். தம்மீது அன்பு கூர்வோர்க்கு அதை வாரி வழங்கியுள்ளார் என்ற இறை வார்த்தையை இன்றைய வாசகத்தில் வாசிக்கிறேனே. நீரே அனைத்திற்கும் ஆதியும் அந்தமுமாக இருக்கிறீர். நான் பல நேரங்களில் எனக்கு எல்லாம் தெரியும், மற்றவரை விட நானே உயர்ந்தவன் என்ற அகம்பாவத்தோடும் தற்பெருமையோடும் இருந்திருக்கிறேனே. அந்த நேரங்களுக்காக மனம் வருந்துகிறேன் ஐயா. இதனால் நான் மற்றவர்களை காயப்படுத்தி இருந்தால் அதற்காக மன்னிப்பு வேண்டுகிறேன். இயேசுவே, உம் முன்னால் நான் ஒன்றும் தெரியாத குப்பை என்பதை உணர்கிறேன். ஆண்டவரே, அனைவரையும் சமமாக மதிக்கும் நல்ல பண்பை என்னுள் வளர்த்தருளும். என்னுடைய பணியிடத்தில், என்னுடைய படிப்பிலும் நான் சிறந்து விளங்க தேவையான ஞானத்தையும் அறிவாற்றலையும் எனக்கு தாரும். என்னுடைய திறமைகளை தக்க நேரத்தில் பயன்படுத்தும் சமயோசித புத்தியை எனக்கு தாரும். மேலும் நான் ஆணவத்தோடு இல்லாமல் என்றும் பணிவாக இருக்கும் நற்குணத்தை தர வேண்டும் என்று இந்த நாளில் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.